krishna பரமாத்மா தலையில் மயிலிறகினை சூடிக்கொண்டிருக்கிறாரே, இதற்கான காரணம் என்ன? krishna பரமாத்மா தன்னுடைய தலையிலே எதற்காக அந்த மயில் இறகினை சூடிக்கொண்டிருக்கிறார் சொல்லி பார்த்தோம்னா, பக்தர்களின் மீதான அன்பின் காரணமாக. kannan எப்பயுமே தன்னை அழகுபடுத்திக் கொண்டிருப்பானாம். எப்பயுமே தன்னை பார்ப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நினைப்பானாம் சின்ன வயசுல இருந்தே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, krishna பரமாத்மா தலையில் மயிலிறகினை சூடிக்கொண்டிருக்கிறாரே, இதற்கான காரணம் என்ன? அந்த மயில் இறகிற்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். மயில் இறகிற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு சொல்றதை விட, அங்க krishna பரமாத்மா தன்னுடைய தலையிலே எதற்காக அந்த மயில் இறகினை சூடிக்கொண்டிருக்கிறார் சொல்லி பார்த்தோம்னா, பக்தர்களின் மீதான அன்பின் காரணமாக அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். பக்தர்கள் தன்னை உண்மையாக நேசிப்பவர்களுடைய அன்பின் காரணமாகத்தான் அவர் அதனை சூடிக்கொண்டிருக்கிறார். இந்த மயிலிறகு அப்படிங்கிறது அவருக்கு ஏன் வந்தது, எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அது அந்த கோபிகா ஸ்திரீகள் ஆசையின் மிகுதியால் அவரிடம் அளித்ததாகவே சொல்லுவார்கள். ஏன்னா மயிலிறகு அப்படிங்கிறது எவ்வளவு சாஃப்டா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதால விசிறும் பொழுதும் சரி, அதால் வருடி விடும் பொழுதும் சரி, அப்படியே அவர்களுக்கு ரொம்ப ஒரு மென்மையான ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருக்கும் தெரியுமா? அவர்கள், அதாவது அந்த கோபிகா ஸ்திரீகளாகட்டும், அந்த பிருந்தாவனத்தை பொறுத்தவரை, அந்த நந்தகோபனினுடைய அந்த கோகுலத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா, அங்கு அனைவருமே கிருஷ்ணனை தங்களுடைய குழந்தையாகத்தான் பாவித்தார்கள். மற்ற விசிறி கூட விசிறும் பொழுது மேல பட்டெடுத்துன்னு சொன்னா அந்த பண ஓலை அவன் மேல கீறிடுமோ அப்படிங்கிற மாதிரி மயிர்பீலியினாலேயே அவருக்கு விசிறி விடுவார்களாம். அந்த மயிர்பீலியினால் தான் அவனை தொடுவார்களாம். இப்படி தங்களுடைய அன்பின் மிகுதியாக அவர்கள் கொடுத்த அந்த மயிர்பீலியை, அந்த மயிலிறகினை அவர்களுடைய நினைவாகவே தன்னுடைய தலையிலேயே சூடிக்கொண்டிருந்தான் கிருஷ்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இதற்கு புராண காலமா ஒரு கதைகள்லாம் உண்டு. அதாவது இது ஒரு கர்ண பரம்பரை கதைன்னு வச்சுக்கலாம், செவி வழி செய்தியாக வந்த கதைன்னு வச்சுக்கலாம். அது பார்த்தோம்னா ராமாயண காலத்திலே ராமரும் சீதையும் காட்டுக்கு போனாங்க. வனவாசம் போகும்பொழுது அங்கே ஒரு நாள் ராமருக்கும் சீதைக்கும் மிகவும் தண்ணீர் தாகம் எடுத்ததாம். தண்ணீர் எங்க இருக்குன்னு தெரியாம இவங்க தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ஒரு மயிலானது வந்து சேர்ந்ததாம். அந்த மயில் என்ன சொல்லிச்சா, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், நான் தண்ணி எங்க இருக்குன்னு காட்டுறேன், குளம் எங்க இருக்கு, நல்ல தண்ணி எங்க இருக்குன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டே போச்சாம். அப்படி மயில் செல்லும் பொழுது என்ன பண்ணுச்சா, இவர்கள் வழியை விட்டு விடக்கூடாது, வழியை தவற விட்டு விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உடம்பில் உள்ள ஒரு ஒரு இறகாக பீத்து பீத்து போட்டுக்கொண்டே போச்சாம். இந்த வழியை பின்பற்றி வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணீர் குளத்துக்கிட்ட கொண்டு போய் காமிச்சுதான். அங்க பார்த்தா தண்ணீர் நிறைய இருந்தது. நல்ல தண்ணீர் குடிச்சிட்டு ராமரும் சீதையும் குடிச்சிட்டு அப்படி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல மயிலானது அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற தருவாயில் இருந்ததா. ஏன்னா மயிலினுடைய உடம்பிலிருந்து இறக்கியை பிச்சு பிச்சு போட்டோம்னா அது அதுவாக இறகினை உதிர்க்க வேண்டுமே தவிர, அப்படியாக வலுக்கட்டாயமா பிச்சு போட்டோம்னா என்ன ஆகும்னு சொன்னா அதுக்கு உடல்நிலை பிரச்சனைங்கிறது வந்துடும். அப்படிங்கிறதுனால அது வேண்டுமென்றே ராமருக்கு தண்ணீர் தாகம் தீர்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடம்பிலிருந்து அது பிச்சு போட்டுக்கிட்டே வந்ததுனால அதை பார்த்த ராமரனுடைய மனமானது நெகிழ்ந்து போய் சொன்னாராம், நிச்சயமாக உன்னை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், எத்தனை ஜென்மா எடுத்தாலும் உன்னை மறக்க மாட்டேன்னு சொன்னாராம். அந்த நினைவாகத்தான் கிருஷ்ணனான அடுத்த அவதாரத்திலும் மயிலிறகினை சூடிக்கொண்டிருந்தான் சொல்லி ஒரு கர்ண பரம்பரை கதை என்பது உண்டு. ஆனால் இதற்கான ஆதாரம் எங்கிருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனால் கண்ணனினுடைய அந்த காவியத்தை பொறுத்தவரை, அந்த பாகவதத்தை பொறுத்தவரை, இந்த கோபிகா ஸ்திரீகளாகட்டும், அதே மாதிரி கண்ணனின் மேல் அளப்பரிய அந்த அன்பினை கொண்டிருந்த இந்த ராதையாகட்டும், இவர்கள் கண்ணனுக்கு அந்த மயிலிறகினை பரிசாக கொடுத்தார்கள் சொல்வா. அதுவும் எப்பொழுது kannan வந்து இந்த பிருந்தாவனத்திலிருந்து விடை பெறும் பொழுது, நான் கிளம்புகிறேன் என்று அந்த கோகுலத்திலிருந்து விடை பெற்று அவர் அப்படியே துவாரகைக்கு போறார் இல்லையா, அந்த நேரத்திலே அவர்கள் அனைவரும் பிரியா விடை அளிக்கும் பொழுது இந்த மயிலிறகினை கொடுத்தார்களாம். என்றென்றுமே நான் மயிலிறகினை என்னுடைய சிரசிலேயே வைத்துக் கொண்டிருப்பேன், உங்களுடைய அன்பு, இந்த அன்பாக நீங்கள் கொடுத்த அந்த பரிசினை நான் என்னுடைய தலையிலே வைத்து தாங்குவேன் என்கின்ற விதமாகத்தான் அந்த பரிசினை கண்ணனானவன் தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டானாம். அது அன்றைக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, என்றென்றைக்கும் அவர்கள் எனக்கு தந்த அந்த அன்பு பரிசினை என்னுடைய தலையிலேயே சுமந்து கொண்டிருப்பேன், எப்பொழுதுமே என்னுடைய தலையிலேதான் அது ஒளி வீசி கொண்டிருக்கும்னு சொல்லிட்டு அந்த மயிலிறகினை kannan சூடிக்கொண்டிருக்கிறார் சொல்றார். ஆன்மீகத்திற்கும் மயிலிறகிற்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்றதை விட இங்க எதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், kannan அந்த பக்தர்கள் தன் மீது வைத்த அன்பிற்கு, அந்த பாசத்திற்கு, அந்த பக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ராதையினுடைய பக்தி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கண்ணனின் மேல் காதல் கொண்ட ஒரு பக்தி. அதே மாதிரிதான் கோபிகாஸ்திரிகள் அனைவருமே அவர்கள் அந்த kannan மீது ஒரு பக்தியால் ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க இல்லையா, அந்த பாசத்தின் மிகுதியால் ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காங்க இல்லையா, அதனை அவர் தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார். அதாவது kannan வந்து எப்பயுமே தன்னை அழகுபடுத்திக் கொண்டிருப்பானாம், எப்பயுமே தன்னை பார்ப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நினைப்பானாம். சின்ன வயசிலிருந்தே அவனுடைய மனம் வருத்தமாக இருந்தால் மற்றவருடைய கண்ணிலேயே படமாட்டானாம் kannan. அதுதான் கண்ணனுடைய குணம் சொல்றார். மற்றவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்மை எவர் ஒருவர் பார்த்து விட்டு சென்றாலும் அவருடைய மனமானது ஆனந்தத்திலே நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவனாம் kannan. இந்த நினைப்பினை புரிந்து கொண்டு பலராமர் கூட, அவருடைய அண்ணனாக இருந்த பலராமர் கூட ஒரு தடவை இந்த மயிலிறகினை அவருக்கு பரிசாக தந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு கதையானது உண்டு. அப்படி மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அன்பின் மிகுதியால் அவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பறவையினுடைய இறகாக இருந்தாலும் கூட அதனை நான் என்னுடைய தலையிலேயே சுமப்பேன் என்று kannan நமக்கு தெரிவிக்கின்ற விதமாகத்தான் அந்த மயிலிறகினை கண்ணனானவன் தலையிலே சுமந்து கொண்டிருக்கிறார். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.